Hi friends, welcome to Dharun Sunthar kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கும்பகோணத்தில் இந்த மீன் பேர் வந்து pappu meen சொல்லுவாங்க, அதாவது பப்ஸுன்னு சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து ரொம்பவே அகலமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவே கொழுப்பு சத்து நிறைஞ்ச மீன் இது. வாங்க இதை க்ளீன் பண்ணி இன்றைக்கி meen kulambu ருசியாக சமைக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது நல்லா அப்படியே கட்டிங்கே பார்க்கும்போது ஸ்லைசிங் சூப்பராக இருக்கும். இது வந்து பாதி மீன் வறுக்கிறதுக்கு தலை, வால், அப்புறம் கொஞ்சம் வந்து குழம்பு வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். வாங்க எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். பப்ஸ் meen kulambu பாருங்கள், குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக பிரித்து வச்சுட்டேன். இது வந்து வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். சூப்பராக இருக்குல்ல? இது வந்து meen kulambu வைக்கிறதுக்குனே தனியாக ஒரு பாத்திரம் இருக்குது. இதில் தான் இன்றைக்கி நம்ம meen kulambu வைக்க போகிறோம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து கோல்டு வின்னர் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் meen kulambu வச்சா மணக்க மணக்க சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு கைப்பிடி வெந்தயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துருக்கேன். இதோட ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை வந்து நல்லா உருவி சேர்த்துடலாம். இப்போ வந்து பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வரட்டும். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயத்தை நல்லா கட்டம் கட்டமாக இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பிங்க் கலர் வர அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். மீன் குழம்புக்கு வந்து ரொம்ப சுருங்க வதங்கணும்னு தேவையே இல்லை. கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினாலே போதும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டதுக்கப்புறமா தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு வதக்குங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும் சீக்கிரம். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கும்போது தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கிரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த meen kulambu வைக்கிறதுக்கு நான் வந்து ஐம்பது கிராம் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததும் நம்ம ஊற வச்சு கரைச்ச புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம கரைச்சி வச்ச புளியும் இதோட கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஐம்பது கிராம் குழம்பு மசாலா தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஐம்பது கிராம் புளி, ஐம்பது கிராம் மசாலா தூள். நான் வந்து மாங்காய் சேர்க்காம ஐம்பது கிராம் புளி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மீன் குழம்புக்கு மாங்காய் சேர்க்குறதா இருந்தால் ஒரு நாற்பது கிராம் சேர்த்தாலே போதும். இப்போ வந்து புளி தண்ணி ஊற்றி நம்ம மசாலா தூளும் போட்டாச்சு. ஐம்பது கிராம் மசாலாவுக்கு ஐம்பது கிராம் புளி தண்ணி இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுருங்க. இப்போ வந்து இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நான் வந்து புளிப்பு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்.
இப்போ வந்து மொதல் ஒரு நாற்பது கிராம் சேர்த்தேன். அப்புறம் எனக்கு வந்து மசாலா தேவைப்பட்டுச்சு, மறுபடியும் ஒரு பத்து கிராம் சேர்த்து டோட்டலாக ஐம்பது கிராம் சேர்த்துட்டேன். இப்போ வந்து திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்குது. இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதிச்சது நம்ம மீனை வந்து போட்டுடலாம். மீனை போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஃபுல்லாக வைக்கக்கூடாது. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வைக்கணும். ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் வைக்கக்கூடாது. மீடியமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மீன் வந்து கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், நான் எடுத்து வச்ச மீன் துண்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு கரண்டியோட பின் சைடு வச்சு லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷத்துலேயே மீன் சூப்பராக தளபலன்னு கொதிச்சு வந்துடும். இதுக்கு மேலே நம்ம கொதிக்க விட்டோம்னா மீன் கரைஞ்சி போயிடும். ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுதாங்க ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் வரவுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், உங்களுக்கு மீனெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே விரைச்சி வந்துருச்சு. இந்த மாதிரி தான் மல்லிகைப்பூ மாதிரி மலர்ந்து வந்துடும் மீன். இந்த இந்த ஸ்டேஜ் வரும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்ச மீனெல்லாம் மசாலா தடவி வச்சுருக்கேன். தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம சூப்பராக ஸ்லைசிங் பண்ணி மீன் வறுவல் எல்லாம் தடவி ஊற வச்ச மீன் வறுவலை வந்து வறுத்து எடுத்துடலாம். நமக்கு நிறைய மீன் வறுக்கிறது இருக்குது. இப்போ வந்து வெறும் மூணு துண்டு மட்டும் வறுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு பரட்டி விட்டுறலாம். இந்த மீன் வந்து நல்லா ட்ரை ஆகணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். அதாவது நல்லா ஒரு ஏற்றி வறுக்கணும். ரொம்ப லைட்டாக வறுத்தோம்னா மீன் வந்து கொழுப்பு உள்ள மீன் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் வர அளவுக்கு வறுத்தரலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பப்ஸ் மீனில் சூப்பராக குழம்பு வச்சு வறுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போய் meen kulambu சாப்பிட்டு வரோம். Bye bye.